அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் N. S. Nithya. இன்றைக்கி நான் இந்த ருத்ராட்ச மாலை தான் போட்டுக்கிட்டதை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த ருத்ராட்ச மாலை போடலாமா வேணாமான்னு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. ஒரே ஒரு ருத்ராட்சம் மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த ருத்ராட்சனை பற்றி நிறைய தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். யார் போட்டுக்கலாம், எப்போ போட்டுக்கலாம், இதனால் என்ன ப பயன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த அஞ்சு முக ருத்ராட்சம் நூற்றி எட்டு இருக்குது. அதை போய் காதி வஸ்திராலயத்தில் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். பிரதோஷத்தன்னைக்கு அந்த பிரதோஷ நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிட்டு சிவபெருமான் நாமம் சொல்லி போட்டுக்கிட்டேன். இது போடுறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும்னு சொன்னாங்க. அதனால் நான் இதை வந்து மனப்பூர்வமாக இந்த ருத்ராட்சனை போட்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு வீடியோக்காக தான் இப்போ கழட்டி இதை காமிச்சேன். இந்த ருத்ராட்ச மாலை அணிஞ்சால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அதனால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் போட்டுக்கலாம். எல்லா நேரத்துலையும் போட்டுக்கலாம், அதனால் தவறு கிடையாது. ஐந்து முக ருத்ராட்சன் எல்லோரும் போட்டுக்கலாம். நீங்களும் போடுங்க, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க, இறைவனோட அருளையும் பெறுங்க. நன்றி, வணக்கம்.